பாய் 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 பாய்.
என்ன பாய் விற்கிறவரே, ஒரே ஒரு பாயை வச்சு வித்துக்கிட்டு இருக்கீரு? எல்லாம் வித்துட்டோ? இது மட்டும்தான் பாக்கி இருக்கோ? அடியே எவ்வளவு பாய் வேணா வாங்கிக்கோங்கடி.
பாட்டிம்மா, நான் பாய் வியாபாரி கிடையாது, பாய் விற்க வரல.
பாய் பாயின்னு கூவிக்கிட்டு இருக்கீரு, பாய் விற்க வரலங்கீரு, அப்போ வேற எதுக்கு வந்தீரு? ஊரை கொள்ளையடிச்சிட்டு போக வந்தீரோ?
அட கடவுளே, இவன் களவாணி பையலா? அடியே போலீஸுக்கு போன் அடிங்கடி, இவனை பிடிச்சி முழுசா சோதனை போடுங்க, பைக்குள்ள என்ன வச்சிருக்கான்னு பாருங்க.
அண்ணாச்சி, யார் நீங்கன்னு ஒழுங்கா சொல்லிருங்க, இல்லைன்னா உங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
ஏக்கா, நான் கொள்ளக்காரனும் கிடையாது, திருடனும் கிடையாது, பாய் வியாபாரியும் கிடையாது. நான் ஒரு பாய் ஜோசியர்.
என்னது பாய் ஜோசியரா?
ஆமாம்மா, பாயில உட்காந்து ஜோசியம் சொல்லுவேன், அதனால பாய் ஜோசியர்.
இது என்ன புது கதையா இருக்கு? ஏற்கனவே சுத்தி அடி ஜோசியரு, கட்டையடி ஜோசியருன்னு ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. இது என்ன புதுசா பாய் ஜோசியம்?
ஏக்கா, நான் ஜோசியம் சொன்னேன்னா எல்லாம் அப்படியே பழிக்கும்க்கா, உள்ளதை உள்ளபடியே சொல்லிடுவேன்.
எப்ப அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்ப்பா, நாங்க நிறைய ஜோசியக்காரங்களை பார்த்துட்டோம், எல்லாம் எங்களுக்கு நல்லா தான் இருக்கு. நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், கிளம்புங்க. அதானே, இவர் மட்டும் என்ன சொல்லிட போறாரு? பாயை வச்சுக்கிட்டு ஏமாத்த வந்திருக்காரு. யாரும் இவரை நம்பாதீங்க.
ஏம்மா முக்காடு போட்ட பொம்பளை, என்னையவே தப்பா பேசுதியா? இப்போ உனக்கு ஒரு குறி சொல்லுதேன் பாரு. உன் கையில பணம் வச்சிருக்க பத்தியா, அந்த பணம் இப்போ பறந்து போயிரும்.
அது எப்படி கையில வச்சிருக்கிற பணம் எப்படி பறந்து போகும்? யாரை ஏமாத்த பாக்கீரு? இங்க காத்தும் அடிக்கல, ஒண்ணும் அடிக்கல, பணம் எப்படி பறந்து போகும்?
வேணா பாருமா, நான் சொன்னது சொன்னபடி நடக்கும். நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், எது இருக்கோ அதை மட்டும்தான் சொல்லுவேன். இப்போ உன் கையில இருக்கிற பணம் இன்னும் 5 நிமிஷத்துல பறந்து போகுதா இல்லையான்னு பாரு.
அதையும் பார்க்கத்தானே போறேன், பணம் எப்படி கையை காலம் முளைச்சு பறந்து போகுதுன்னு. இது என்னடா புது கதையா இருக்கு? கையில வச்சிருக்கிற பணம் எப்படி பறந்து போகும்? இந்த ஆள் உண்மையை சொல்லுதாரா பொய் சொல்லுதாரா? நம்பவா நம்ப வேண்டாமா? ஒண்ணும் புரிய மாட்டேக்கே. ஏன் பேதியில போவ காக்கா, என் பணத்தை தூக்கிட்டு ஓடுதே. ஏ காக்கா, என் 10,000 ரூபாய் கொடுத்துட்டு போ. யோ தலைப்பாக்கட்டு மண்டையரே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா காக்காயை விட்டு என் பணத்தை தூக்கிட்டு போக சொல்லுவீரு?
ஏம்மா, நான் பணத்தை தூக்கிட்டு போக சொல்லலம்மா, நான் ஜோசியம் மட்டும்தான் சொன்னேன்.
அது எப்படி கையில இருக்கிற பணத்தை காக்கா வந்து கரெக்டா புடுங்கிட்டு போகுமோ? இப்ப நீர் சொன்னீர்ல, அதனாலதான் இது நடந்துச்சு. ஒழுங்கு மரியாதை என் 10,000 ரூபாய் பணத்தை வச்சுட்டு இடத்த காலி பண்ணு.
ஏம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா, அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்படி நடக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் சொன்னேன்.
காக்காவை ஏவி விட்டு என் பணத்தை ஆட்டைய போட்டிருக்கீரு. ஒழுங்கு மரியாதையா 10,000 ரூபாய் கொடுத்துட்டு தான் இடத்த விட்டு காலி பண்ணணும், இல்லைன்னா அவ்வளவுதான் நீரு.
ஏம்மா, உன் பணம் பறந்து போகும்னு தாம்மா எனக்கு தோணுச்சு, அதை காக்கா தூக்கிட்டு போகும்னு கூட எனக்கு தெரியாதும்மா. என் மேல வீணா பழிய போடாத, நான் ஒரு ஜோசியர், எது நடக்கோ அதை சொல்லுவேன், அவ்வளவுதான்.
எம்மாடி, இந்த ஜோசியர் சொன்னதெல்லாம் பழிக்கே.
ஏக்கா, அப்பனா இவர் உண்மையைத்தான் சொன்னாரா?
எல்லாரும் என்கிட்ட ஜோசியம் பாருங்கம்மா, உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு அப்படியே புட்டு புட்டு வைக்கேன்.
நீர் புட்டும் விற்க வேண்டாம், இடியாப்பமும் விற்க வேண்டாம். ஒழுங்கு மரியாதையா என் பணத்தை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணும்.
அந்த பணத்துக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. வேணா அந்த காக்காவை விரட்டி போய் பிடிச்சி உன் பணத்தை வாங்கிக்கோ.
அதான் 7 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு பறந்து போயிட்டே, அதுக்கு போய் எங்க பணத்தை புடுங்க? நீர் தான் எனக்கு துட்டு தரணும்.
ஏம்மா உனக்கு ஜோசியம் சொன்னதுக்கு நீதாம்மா எனக்கு துட்டு தரணும், நான் தர முடியாது.
ஒரு நிமிஷத்துல என் துட்டை ஏமாத்தி புடுங்கிட்டீரே.
ஏம்மா என்கிட்ட ஜோசியம் பாரும்மா, உன் கையை காட்டு, நான் பார்த்து சொல்லுதேன். உனக்கு நேரம் எப்படி இருக்கு, நாள் எப்படி இருக்குன்னு சொல்லுதேன்.
ராதாக்கா, இவர் உண்மையைத்தான் சொல்லுதாருன்னு நினைக்கேன். நம்ம இவர்கிட்ட ஜோசியம் பார்ப்போம், பிறகு என்ன நடக்குன்னு யோசிப்போம். காக்காட்டிருந்து எப்படியாவது துட்டை பிடுங்கிருவோம்.
என்ன டீ சொல்லுதீங்க? துட்டு 10,000 ரூபா டீ, 1 ரூபா 2 ரூபா கிடையாது. உன் துட்டுன்னு நீ சும்மா விடுவியா? நான் இப்ப தான் ஒருத்தன்ட்ட வட்டிக்கு வாங்கிட்டு வந்தேன். எப்படியாட்டும் உங்க கூட்டத்துல சேர்ந்து ஒரு நல்லவளா மாறிடலான்னு பார்த்தேன், மாற விட மாட்டானுங்க போல. இங்க பாரு ராதா, கவலைப்படாத. உன் 10,000 ரூபாய் எப்படியாவது காக்கா கூட சண்டை போட்டு புடுங்கிருவோம், சரியா? நாங்க உன்னை குரூப்ல சேர்த்துக்கிட்டோம். சரிக்கா, உங்க குரூப்ல என்னை சேர்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. எப்படியாட்டும் என் 10,000 ரூபாய் வாங்கி தாங்கக்கா. வட்டிக்காரன்ட்ட கொண்டு திருப்பி கொடுக்கணும். இல்லைன்னா அவன் மாசம் மாசம் வட்டி கேட்டு வீட்டு வாசல்ல வந்து நிப்பான்.
காக்கா கூட சண்டை போட்டு புடுங்குவோம். முதல்ல இந்த ஜோசியக்காரன் என்னன்னு பாப்போம் டி. இவன் என்னென்னமோ சொல்லுதான்.
சரி ஒத்த ரோசா.
அண்ணாச்சி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கடையை போடுங்க.
இந்தா போட்டுருதேன்.
போச்சே போச்சே, என் 10,000 ரூபா போச்சே. வட்டிக்காரன் வீட்டு வாசல்ல வந்து நிப்பானே. பணத்தை எங்கன்னு கேட்டா நான் என்னத்த சொல்ல? காக்கா தூக்கிட்டு போயிட்டுன்னு சொன்னா விளக்க மாத்த கொண்டு அடிப்பானே.
கவலைப்படாத ராதா, 10,000 ரூபாயை நம்ம எப்படியாவது காக்காட்ட இருந்து புடுங்கிருவோம்.
எல்லாரும் வாயிலே வடை சுடுதீங்களே, யாரும் காக்காயை விரட்டி போய் புடுங்கின மாதிரி தெரியலையே. காக்கா இந்நேரத்துக்கு பக்கத்தூருக்கே பறந்து போயிருக்குமே.
ராதா, 10,000 ரூபா நம்மளுக்கு முக்கியம்தான். ஆனா அதை விட இந்த ஜோசியக்காரன் ரொம்ப முக்கியம். இவனை மாதிரி உண்மையை சொல்றதுக்கு எவன் கிடைப்பான்? உள்ளதை உள்ளபடி அப்படியே சொல்லுதான். இவனை விட்டா இவன் ஓடிடுவான். இவன் மட்டும் இப்ப இல்லைன்னு வச்சுக்கோயேன், 10,000 ரூபாயை தேடி சிட்டா பறந்திருக்க மாட்டேன்.
ஏம்மா என்னம்மா நீங்க என்னைய உட்கார வச்சுட்டு கூடி கூடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப ஜோசியம் பார்க்கவா வேண்டாமா?
ஆரம்பிச்சு விடுங்க அண்ணாச்சி.
ஏம்மா யாரு முதல்ல வாரா? யாருக்கு சொல்லணுமா?
அண்ணாச்சி எனக்கே சொல்லுங்க, என் 10,000 ரூபாய் எங்க இருக்குன்னு பார்த்து எப்படியாட்டு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஏட்டி வேற ஏதாவது கேட்க வேண்டியதானே? இந்த ஆள் எல்லாத்தையும் உண்மையை சொல்லுதாருல்ல, 10,000 ரூபாயிலேயே நிக்கி எதுக்கு? வேற ஏதாட்டு கேட்டு வாழ்க்கையில முன்னேற வழியை பாரு. 10,000 ரூபாய் என்ன சும்மாவாமா வருது? 10,000 ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை திருப்பி கொடுக்க நாள்ல நாய் படாத பாடுபடணும்.
ஏம்மா கையை காட்டுமா, உன் 10,000 எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுதேன்.
இந்தாங்க பாருங்க அண்ணாச்சி, கையை பார்த்துட்டு 10,000 எங்க கிடக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ரம்பம்பம் ஆரம்பம் பம்பம்பம் பேரின்பம், 10,000 ரூபாய் எங்க இருக்குன்னு காட்டு. ஏம்மா என்னம்மா வந்து எட்டி பார்க்க, இங்க என்ன கிணறா இருக்கு?
10,000 ரூபாய் எங்கனையும் கிடக்கா தெரியுதான்னு பார்த்தேன்.
ஏம்மா உங்களை மாதிரி மனுஷங்க கண்ணுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாதுமா.
அண்ணாச்சி, அப்போ நீங்க மனுஷன் இல்லையா? நீங்க பிசாசா? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
செத்து ஆவியாவா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நானும் மனுஷன்தாம்மா, ஆனா ஞானி ஞானி மனுஷன். அதனால எங்க கண்ணுக்கு மட்டும்தான் அதெல்லாம் தெரியும், உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது.
ஞானியோ பிரியாணியோ வள வளன்னு பேசாம என் 10,000 ரூபாய் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
சிங்குச்சான் சிங்குச்சான் பச்சை கலரு சிங்குச்சான் ரோஸ் கலரு சிங்குச்சான் 10,000 ரூபாய காட்டுச்சான். ஆ கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு.
எங்க இருக்கு எங்க இருக்கு 10,000 ரூபா தெரியுதா? என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியல, ராதா கைக்குள்ளேயே இருக்கு.
ஏம்மா தூர தள்ளி போம்மா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, அங்கிட்டு போய் உட்காரு.
அடேங்கப்பா, கோவம் ரொம்ப தான் வருது. சரி 10,000 ரூபா எங்க இருக்குன்னு காட்டுங்க.
இந்த இடத்துல இருந்து 2 தெரு தள்ளி ஒரு பெரிய பங்களா வீடு இருக்கு. அந்த வீட்டு வாசல்ல தான் பணக்கட்டு கிடக்கு. காக்கா அங்க போட்டுட்டு பறந்து போயிட்டு.
சும்மா குத்து மதிப்பா ஏதாவது ஒரு இடத்த அடிச்சு விட்டுற வேண்டியது. அப்பனா நம்ம போய் பாப்போம்ல, அங்க துட்டு இருக்காது. என்னையா துட்ட காணோம்னு இங்க வந்து சொன்னோம்னா நான் கிடந்த இடத்த தாமா சொன்னேன், அதுக்குள்ள யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய அப்படின்னு சொல்லி சமாளிக்கலான்னு பாக்கிறோம்.
இங்க பாருமா, பொய் சொல்ற பழக்கம் என் பரம்பரைக்கே கிடையாது. நான் சொல்றது சத்தியம். அந்த பங்களா வீட்டு வாசல்ல தான் துட்டு கிடக்கு.
2 தெரு தள்ளி இருக்கிற பங்களா வீடுன்னா நம்ம சிம்ரன் வீடு தானே. லட்சுமி அக்கா ஃபோன் அடிங்க, சிம்ரன் வீட்டில் தான் இருப்பா, என்னன்னு கேட்டுருவோம்.
இந்தா போன் அடிச்சிருதே, வேற என்ன வேலை? ஹலோ சிம்ரன் அம்மா, கல்யாண பொண்ணு ரொம்ப பிஸியா இருப்ப, நான் உன்னை தொந்தரவு பண்ணிட்டேனோ, ஒரு உதவி பண்ணணுமே.
சொல்லுங்க லட்சுமி ஆண்டி, என்ன உதவி செய்யணும்?
ஒரே ஒரு சின்ன உதவிதாம்மா, உன் வீட்டு வாசல்ல ஒரு 10,000 ரூபாய் கிடக்கான்னு போய் பாரேன்.
ரூபாயா எங்க வீட்டு வாசல்லையா? யார் கொண்டு வந்து போட்டா?
ஒரு காக்கா தூக்கிட்டு போயிட்டுமா, ரூபாய கிடக்கான்னு பாரேன்.
காக்கா தூக்கிட்டு போயிட்டா? காக்கா வடையை தானே தூக்கிட்டு போவோம், ரூபாயை தூக்கிட்டு போகுதாக்கும்.
தூக்கிட்டு போயிட்டுமா, அது ஒரு பெரிய கதை, நீ ரூபா கிடக்கான்னு மட்டும் போய் பாரு.
சிம்ரன் துட்டு கிடக்கான்னு பாரு, கிடக்கலன்னா மட்டும் சொல்லு. இங்க ஒரு புல்லுக்கட்டு மண்டையன் உட்காந்துருக்கான், அவன் மண்டையை ரெண்ட பிளந்துருதேன். மாலாக்கா நீங்களும் அங்கதான் இருக்கீங்களா? சரி இருங்க, போய் பார்த்துட்டு வந்து சொல்லுதேன்.
என்ன பார்க்க போறாளா இல்லையா?
பேய்கிட்டு தான் இருக்கா, போய் பார்க்க வேண்டாமா?
ஏமா அவ வீடு கடல் மாதிரில இருக்கும், போறதுக்கே 2 நாள் ஆகுமே.
கிடக்கு கிடக்கு, ஒரு கெட்டு பணம் கிடக்கு.
கிடக்காடி, ரூபா நோட்டு கிடக்கா? நல்லதா போச்சு, எடுத்து வீட்டுல பத்திரமா வச்சிரு, நாங்க வந்து வாங்கிக்கிடுதோம்.
ஆ சரி லட்சுமி ஆண்டி, எடுத்து வைக்கேன்.
சரிம்மா சிம்ரன், நாங்க வீட்டுல வந்து எல்லாத்தையும் விவரமா சொல்லுதோம். இப்ப போனை வைக்க என்ன நேரம் இல்ல.
ஆ சரி லட்சுமி ஆண்டி.
லட்சுமி அக்கா துட்டு கிடைச்சிட்டாமா? ஆமாடி, இந்த ஆளு சொன்னது உண்மைதான், துட்டு வீட்டு வாசல்ல தான் கிடந்துச்சான், சிம்ரன் எடுத்து வச்சிருக்கா, நம்ம போய் வாங்கிக்கிடுவோம்னு. காளியாத்தா மாரியாத்தா, நல்ல வேலை என் துட்டு கிடைச்சிட்டு.
லட்சுமி அக்கா என்னது இது, இந்த ஆள் சொல்றதெல்லாம் நடக்கு?
எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்க கூடாது. நம்ம உடனே இந்த ஆளை நம்ப கூடாது. இவன் வந்து அந்த காக்காயை பழக்கி வச்சிருந்தாலும் வச்சிருப்பான். துட்டை தூக்கிட்டு போய் காக்கா அங்க போட்டுரும், இவன் கரெக்டா அட்ரஸ் சொல்லுவான். நம்ம போய் எடுத்துக்கிட்டோம் பாத்தியா, அப்ப இவன் மேல நம்மளுக்கு நம்பிக்கை வந்துரும். பிறகு இவன் சொன்னதெல்லாம் நம்ம கேட்போம், பூஜையை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு நம்மகிட்ட துட்டு புடுங்க பாக்கான்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். விஷயம் அப்படித்தான் இருக்கும். இருங்க, பொறுமையா விசாரிப்போம். அவன் சொல்ற மாதிரியே கேட்டு என்ன செய்தான்னு பார்ப்போம். அண்ணாச்சி, நீங்க சொன்னது உண்மைதான். நீங்க சொன்ன மாதிரியே துட்டு அங்கதான் கிடந்துச்சு. துட்டு கிடைச்சிட்டு. ஆனா இதை வச்சு மட்டும் நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்னு எங்களால நம்ப முடியாது.
ஏம்மா வேற என்னம்மா செய்யணும்?
வேற ஏதாட்டும் ஒன்று பார்த்து சொல்லுங்க. அதுக்கு பிறகு நீங்க சொன்னது உண்மையா பொய்யான்னு நாங்க நம்புதோம்.
வேற யாருக்குமா பார்க்கணும்? கையை காட்டுங்க, பார்த்து சொல்லுதேன்.
இப்ப ராதாக்கு தானே பார்த்து துட்டை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க. அவ என்ன கேட்காலோ அதுக்கு பதில் சொல்லுங்க. பிறகு நாங்க நம்புதோம்.
அதுவும் சரிதான். என் கையை பார்த்து எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க பாப்போம்.
அவ்வளவுதானம்மா, அதெல்லாம் ஈஸியா சொல்லிடுவேன். கையை மட்டும் நல்லா காட்டு. தில்லானா தில்லானா தித்திக்கின்ற தேனா திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா. கையை நல்லா காட்டுமா, கையில என்ன ஓடுது எனக்கு எல்லாத்தையும் தெளிவா காட்டு. ஏம்மா உன் வாழ்க்கை பூரா லோல் பட்டு லொங்கடிக்கிற மாதிரில இருக்கு.
என்ன சொல்லுவீங்க? புரியுற மாதிரி சொல்லுங்க பாப்போம்.
உனக்கும் இந்த கூட்டத்துக்கும் ஒத்து வராது. நீ எப்ப பார்த்தாலும் இவங்க கூட எலியும் பூனையும் மாதிரி தான் இருப்ப.
கரெக்டு கரெக்டு கரெக்டு, அப்படித்தான் சூப்பராக சொல்கிறீங்களே.
நெட்டச்சி சும்மா இரு. ஜோசியக்காரங்கெல்லாம் நம்ம சொல்றதை வச்சுதான் அவங்க இழுத்தடிச்சு சொல்லுவாங்க. நம்ம மூஞ்ச பார்த்துட்டு நம்ம என்ன ரியாக்ஷன் கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. அதை வச்சே தான் அவங்க சொல்லுவாங்க. அதனால அமைதியா இரு. அவர் என்ன சொல்றாரோ அவரே சொல்லட்டும்.
ஆ சரி லட்சுமி அக்கா, நான் சொல்லலை, அவரே சொல்லட்டும்.
ஏம்மா நீ வந்து இப்பந்தான் இவங்க கூட வந்து சேர்ந்துருக்க. இதுக்கு முன்னால வந்து இவங்களை எப்படிலாம் பழி வாங்கலாம், என்னெல்லாம் செஞ்சு இவங்களை பிரச்சனையில மாட்டி விடலாம், இதை பத்தி தாம்மா நீ யோசிச்சிருப்ப. உண்மையா பொய்யா சொல்லு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதே. என்ன போய் சொல்லி எங்களுக்குள்ள சண்டை இழுத்து விட பாக்கீரா?
ஏம்மா நான் சொல்றது சத்தியம்மா.
அண்ணாச்சி, இந்த விஷயத்துல நீங்க சொல்றது சத்தியம்தான். இது ஊர் உலகத்துக்கே தெரியும். வேற ஏதாட்டும் இருந்தா சொல்லுங்க.
சொல்றேம்மா. ஏம்மா முக்காடு போட்ட பொண்ணு, உன் வீட்டுக்காரு ஒரு மொடா குடிகாரன். அவன் குடிக்கிறதுக்கு காரணம் வேற ஒரு பல்லழகன்தான். அவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இவங்கிட்ட இருந்து துட்டை புடுங்கிட்டு போயிருவான். அவன் ஒரு திருட்டு பைய. அவன் கூட சேர்ந்துதான் இவன் கெட்டு போயிட்டான்.
அந்த திருட்டு பையன் என் புருஷன் தானே?
இது இப்பந்தான் ஏற்பட்ட பழக்கம். திடீர்னு இப்ப கொஞ்ச நாளாதான் குடிச்சுக்கிட்டு அலையுதான். அதுக்கு முன்னால நல்லா வீட்டுக்கு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வெளியே போய் வேலையை பார்த்துக்கிட்டு துட்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு நல்லா தான் இருந்தான். இப்பந்தான் கெட்டு போயிட்டான்.
சரி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா என் புருஷனை எப்படி திருத்த? அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா போதும், ஒழுங்கா வழிக்கு வந்துருவான். அவனை திருத்துறதுக்கு இதான் வழி.
ஏற்கனவே தூக்கி போட்டு மிதிச்சிட்டேன், ஒண்ணு வேலைக்கு ஆகல.
தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியது உன் புருஷனை கிடையாது. அவன் ஒருத்தன் கூட சுத்திக்கிட்டு அலையுதான் பாத்தியா, அவனை தூக்கி போட்டு மிதிக்கணும். அப்பந்தான் இவன் திருந்துவான்.
அட கடவுளே, இளிச்சக்க புருஷனெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்க சொல்லுதாரு இவரு.
இந்த விஷயத்துல இன்னார் புருஷனை இன்னார் தான் அடிக்கணும்னு கிடையாது. யார் வேணாலும் யார் வேணாலும் தூக்கி போட்டு மிதிக்கலாம். குடிகார பயல்களை யார் மிதிச்சா என்ன?
சரி சாமி, நீங்க சொன்ன மாதிரியே அந்த ஆளை தூக்கி போட்டு மிதிக்கேன். அதுக்கு பிறகு திருந்தலைன்னா உங்களை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஏம்மா, நான் சொன்னேன்னா அது உண்மையாக தான் இருக்கும். பொய்யே என் வாயிலிருந்து வராதுமா. என் நாக்குல சரஸ்வதி தேவி நாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்கா. அதனால நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன். நீ போய் நான் சொன்னதை செஞ்சு பாரு. நாளைக்கு செஞ்சீன்னா நாளை கழிச்சு உன் வாழ்க்கை நல்லபடியா மாறிடும்.
நாளைக்கு வரைக்கும் எதுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும்? இன்னைக்கே போய் தூக்கி போட்டு மிதிச்சிருந்தேன். ரெண்டு பேரும் அந்த கிணத்துக்கிட்ட தான் உட்காந்துருப்பானுங்க.
நல்லதுமா, இடத்த காலி பண்ணு.
சாமி, உங்களுக்கு துட்டு எதுவும் தரணுமா?
நல்லது சொல்றதுக்கு துட்டுலாம் வாங்குறது இல்லம்மா, எல்லாமே ஓசிதான். இடத்த காலி பண்ணு.
சாமி, இன்னொரு விஷயம் கேட்கணும், இவளுக்காக தான். சொல்லுதீங்களா?
கேளுமா, தாராளமா சொல்லுதே.
இவ திருந்திட்டேன்னு வந்து எங்க குரூப்ல சேர்ந்திருக்கா. உண்மையாவே இவ திருந்திட்டாளா? இவளை எங்க குரூப்ல சேர்த்துக்கிடலாமா? இல்ல இவ போய் சொல்லி நடிக்காளா? அதை மட்டும் சொல்லுங்க.
உள்ளது உள்ளபடி சொல்லணும்னா இன்னைக்கு காலையில தான் இவ மனசு முழுசா திருந்திருக்காமா. திருந்தணும்னு ஒவ்வொரு நாளும் நினைக்கா. ஆனா இவளால திருந்தவே முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இவளை திருந்த விடாம பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு காலையில மொத்தமா திருந்திட்டா. இனிமே இவ நல்லவளா இருப்பா. உங்க கூட்டத்துல இவளை தாராளமா சேர்த்துக்கிடலாம்.
சாமி, நல்ல வார்த்தை சொன்னீங்க. நீங்க சொன்ன பிறகு இவளுக்கு என்னைய நம்புவாளுக. இது வரைக்கும் என்னைய நம்பாம இருந்திருக்காளுக.
எதையும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிடணுமா இல்லையா? அதுக்கு தான் மாலாக்கா கேட்டாங்க.
ராதா, இனிமே நீயும் எங்க கூட்டத்துல ஒருத்தி. உன்னை எங்க கூட்டத்துல சேர்த்துக்கிட்டதும் சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி லட்சுமி அக்கா. இளிச்சக்கா, அது வந்து
ஒன்றும் பிரச்சனை இல்லடி. அந்த குடிகார பையில தூக்கி போட்டு மிதி. மிதிச்ச வாட்ட வந்து இருந்துதானு பாப்போம்.
உங்க வீட்டுக்காராச்சே, தூக்கி போட்டு மிதிச்சா உங்களுக்கு கோவம் வருமோன்னு தான் உங்ககிட்ட கேட்டேன்.
அவனை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிற மிதியில அவன் ஆஸ்பத்திரியில போய் கிடந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகத்திலேயே சந்தோஷப்படுற ஒரே ஒரு ஆளு நான் மட்டும்தான். அவனை தூக்கி போட்டு மிதிச்சாலும் சரி, அந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டு மூடியை போட்டு மூடுனாலும் சரி, நான் வந்து கேட்கவே மாட்டேன். நீ தாராளமா போய் பண்ணுமா.
இவ்வளவு சொன்னா போதாதா? இந்த கிளம்பிட்டல்ல.
அடுத்து யாருமா வரா?
எம்மாடி, உள்ளது உள்ளபடியே சொல்லுதேன்னு நம்மளுக்கு எதுவும் சொல்லி விட்டுறக்கூடாதுமா. வேண்டாம், நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்துட்டு போட்டும்.
சீக்கிரம் கேளுங்கம்மா, நான் ஊருக்கு போகணும், நேரம் ஆகுது.
அண்ணாச்சி, எனக்கு சொல்லுதீங்களா? மருமோளே, எதுக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்கோ. எத்தே பாப்போம் தே, என்னதான் சொல்லுதாருன்னு பாப்போமே.
சக்கலக்க பேபி சக்கலக்க பேபி, லுக்கு விட தோணலையா? இந்த அழகான பொண்ணு கையை பார்த்து அழகா வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிரு.
உண்மையெல்லாம் கரெக்டாக தான் சொல்லுதாரு. ஆனால் மந்திரம் சொல்கிறேன்னு சினிமா பாட்டாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் உண்மையாகவே மந்திரவாதி தானா, இல்லை நம்ம எல்லாரும் பின்னாடியும் நின்று மறைஞ்சு நின்று நம்ம எல்லாரும் பேசுறதையும் ஒட்டு கேட்டுட்டு வந்து பேசுதாரா?
எனக்கும் டவுட்டா தாண்டி இருக்கு. மாலாக்கு என்னதான் சொல்லுதாருன்னு பாப்போம்.
ஏங்க என்னாச்சு? மண்டையில தேங்காய் எதுவும் உளுந்துட்டா? ஏன் இப்படி இருக்கு?
தேங்காய் தான் உளுந்துட்டு. எப்படி தெரியும்?
ஐயோ, நான் சும்மா கேட்டேங்க. உண்மையாவே தேங்காவா உளுந்துட்டு?
ஆமா ராணி, தேங்காய் தான் உளுந்துட்டு.
ஏங்க தென்னந்தோப்புக்கா போயிட்டு வரீங்க?
தென்னந்தோப்புக்கு எங்கே போனேன்? நம்ம தெருவில் தான் உளுந்துச்சு.
நம்ம தெருவில் எங்க உளுந்துச்சு? தென்னை மரமே கிடையாதே.
ஒரு பழைய பாலடைஞ்ச டீ கடை ஒன்று கிடக்கும்ல, அதுக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கும்போது உளுந்துட்டு.
ஏங்க, இந்த ஏரியால நம்ம வீட்டில் மட்டும்தான் தென்னை மரம் இருக்கு. பக்கத்தில் எங்கேயும் தென்னை மரம் இல்லையே. நம்ம வீட்டு தென்னங்காய் எப்படி இங்கேருந்து அங்கே வந்து உங்கள் தலையில விழும்?
ஒருத்தன் பாயை தலையில வச்சுக்கிட்டு வந்தான் ராணி. பாய் பாயின்னு வித்துக்கிட்டு வந்தான். பாய் விற்காம போலன்னு நினச்சி நான் பேசாம போனேன். அவனை பார்த்தா அவன் பாய் ஜோசியரான், ஜோசியம் சொல்லுதேன்னு சொன்னான். நான் வேண்டாம்ப்பான்னு கிளம்பிட்டேன். அவன் விட்டானா, இப்போ உங்க தலையில தேங்காய் உழுன்னு சொன்னான்.
ஐயையோ, அவனா தேங்காயை போட்டான்?
இல்லையே, தேங்காய் உழுன்னு சொன்னான். அவன் சொல்லி வாயை மூடலை, அதுக்குள்ள என் தலையில வந்து தேங்காய் உளுந்துட்டே.
அது எப்படிங்க தேங்காய் உழுன்னு கரெக்டாக சொல்ல முடியும்? தென்னை மரமே இல்லாத இடத்துல எப்படி தலையில தேங்காய் வந்து விழுந்துச்சு?
அதான் எனக்கும் தெரியல ராணி. தலையில தேங்காய் உளுந்தோடனே வலிக்க ஆரம்பிச்சிட்டு அதான் மண்டையை போய் ஆஸ்பத்திரியில காட்டினேன். அவர் ஒன்றும் இல்லை, லேசாக தான் அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஒரு கெட்டு போட்டு விட்டாரு. வந்துட்டேன் வீட்டுக்கு. ஆனால் தலை கின்னுன்னு வலிக்கி.
ஏங்க, அந்த ஜோசியக்காரர் எங்கே இருக்காரு? நான் போய் பார்த்துட்டு வரட்டா?
எதுக்கு? என் தலையில தேங்காய் உழுன்னு சொன்ன மாதிரி உன் தலையில பாறாங்கல் எதுவும் உழுன்னு சொல்லிட போறான்.
ஏங்க, இந்த மாதிரி நடக்க போறதெல்லாம் யாருக்கு சொல்ல தெரியும்? இந்த மாதிரி ஒரு ஜோசியர் கிடைச்சா விடக்கூடாது. உடனே போய் பார்த்துட்டு வந்துடணும்.
உனக்கு பட்டாதான் தெரியும். வேணா போய் பார்த்துட்டு வா. இந்த ஊருக்குள்ளதான் எங்கனையாவது சுத்திக்கிட்டு இருப்பான்.
ஏங்க, என்ன இப்படி சொல்லுதீங்க? அவர்கிட்ட போய் வாக்கு கேட்டுட்டு வந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும்ல.
இப்போ என்ன நம்ம குறைஞ்சா இருக்கோம்? இப்போ நல்லா தானே இருக்கோம்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் போய் சுவாமிஜியை பார்த்துட்டு வரதான் போறேன்.
அடியே, அவர் சுவாமிஜி இல்லடி, அவர் ஜோசியக்காரு.
முக்காலத்தையும் சொல்லுதாரு. அவர் ஜோசியக்காரர் கிடையாது, அவர் சுவாமிஜி தான். நான் போய் அவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தே ஆவேன்.
எப்படியோ போய் தொலை.
ஐயோ, இந்த ஊருக்காரிக முந்திருவாளுகளே. சுவாமிஜி தரிசனம் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியலையே.
தரிசனமும் கிடைக்கும், தலையில நல்ல அடியும் கிடைக்கும். போயிட்டு வா.
ஐயோ, இந்த ஆள் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. மாமியாரை பத்தி எதுவும் சொல்லி இவ தூங்கும் போது ராத்திரி கல்லை கொண்டு தலையில போட்டுவாளான்னு தெரியலையே.
அண்ணாச்சி, என்ன கையை ரொம்ப நேரமா குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? எதையாட்டும் ஒன்று சொல்லுங்க.
சொல்லுதம்மா, சொல்லுதேன், இரு. கரெக்டா சொல்ல வேண்டாமா?
எந்த அளவுக்கு கரெக்டா சொல்லுதீங்கன்னு பாப்போமே.
நீ உங்க வீட்டை எதிர்த்து காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டோட வந்து இருக்க, கரெக்டா இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க, கேப்போம்.
உங்க வீட்டுக்காரு ஒரு சாதாரண வேலை தான் செய்யுதாரு. உங்க மாமியார் உன் மேல ரொம்ப பாசமா இருக்கு. அதை விட அதிகமா நீயும் உங்க மாமியார் மேல பாசமா இருக்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டீங்க. நல்ல சந்தோஷமான குடும்பம் தான் உன் குடும்பம். உனக்கு ஒரு மகன் இருக்கான்.
இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே. தெரியாத விஷயம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
உன் கொழுந்தன் பொண்டாட்டிக்கு உன்னைய கண்டாலே ஆவாது. அவ கொஞ்சம் படிச்சவா, பணக்கார வீட்டு பிள்ளை. அதனால உன்னைய கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கா. உண்மையா இல்லையா?
இதுதான் இந்த ஊருக்கே தெரியுமே. வேற ஏதாவது தெரியாத விஷயத்த சொல்லுங்க, அப்பந்தான் நான் நம்புவேன்.
சரிம்மா, இப்போ ஒரு விஷயம் சொல்லுதேன். அந்த விஷயம் உன் மாமியாருக்கு கூட தெரியாது. உண்மையா பொய்யான்னு சொல்லு.
சொல்லுங்க பாப்போம்.
உன் கொழுந்த பொண்டாட்டி 3 வாரம் துவைக்காத துணியை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்து துவைக்க சொன்னா பாத்தியா? அப்ப நீ துணியை துவைச்சுக்கிட்டு இருந்தல்ல, அந்த நேரத்துல அதுக்குள்ள ஒரு சிவப்பு கலர் சுடிதார் இருந்துச்சு. அந்த சுடிதாரு ரொம்ப கரையா இருந்ததுன்னு நீ இதெல்லாம் எவ துவைப்பான்னு சொல்லி குழி தோண்டி புதைச்சிட்டல்ல, அது யார்கிட்டையும் சொல்லலையே, ரகசியமா தானே வச்சிருக்க.
அடி பாவி, மீன் அந்த சுடிதார காணும் காணும்னு வீடெல்லாம் தேடிக்கிட்டு அலைஞ்சா நீயா குழி தோண்டி புதைச்சே?
எத்தே ஆமாத்தே, நான் தான் விதைச்சு வச்சுட்டேன்.
என்னம்மா சொல்லுத, இப்ப நம்புறியா?
நம்புறேன் அண்ணாச்சி, நம்புறேன். எனக்கு ஏதாவது எதிர்காலத்துல நல்லது நடக்குமா இல்லையான்னு சொல்லுங்களேன்.
நடக்கும்மா, நடக்கும். எல்லாம் உன் மனம் போல நடக்கும். நீ எப்பவும் சந்தோஷமா இருப்ப. ஊருக்குள்ள நல்லா சுத்தி சுத்தி வருவ. உனக்கு நல்ல வசதியான வாழ்க்கை அமையும். சரியா? சந்தோஷமா இரு.
எங்க வசதியா இருக்கே? வீட்டுக்காருக்கு வேலை ஒன்றும் சரியில்லை. வர்ற துட்டு கைக்கும் வாய்க்கும் சரியா இருக்கு. பிறகு எப்படி நாங்க நல்லா இருக்க?
அதிர்ஷ்டம் உன்னைய தேடி வர்ற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. எல்லாமே சீக்கிரம் நடக்கும், கை கூடி வரும். நீ அமைதியா பொறுமையா இரு.
சரி அண்ணாச்சி, நீங்க சொன்ன மாதிரியே கேட்கேன். அப்படியே எங்க மாமியாரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அடியே, என்ன எதுக்குடி இப்ப இழுக்க?
எத்தை இருங்கத்தே, நீங்க என் மேல பாசமா இருப்பீங்களா இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட வேண்டாமா?
இங்க பாருமா, உன் மாமியாரு தங்கமான மாமியாரு, நல்ல குணம் உள்ளவங்க. உன் மேல அவங்க உயிரையே வச்சிருக்காங்க. யாருக்கிட்டையும் உன்னைய விட்டு கொடுக்க மாட்டாங்க. யாராவது உன்னைய பத்தி குறை சொன்னா இவங்க அவங்க கூட சண்டைக்கு தான் போவாங்களே ஒழிய உன்னைய எங்கேயும் விட்டே கொடுக்க மாட்டாங்க. நல்ல மாமியாருமா.
கேட்டுக்கோடி ஒத்த ரோசா.
எப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
அடுத்து யாருமா வாரா?
அண்ணாச்சி நான் வாரேன், எனக்கு சொல்லுங்க.
ஆ சரிம்மா, முன்னால வந்து உட்காரு.
கீரை நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கே. நல்ல சுட சுட சோறு பொங்கி அதுல கீரைய கடைஞ்சி போட்டு தின்னா நல்லா இருக்கும். ராணியக்கா, என்ன இந்த பக்கம் தூரமா?
உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம ஊருக்குள்ள புதுசா ஒரு சாமியார் வந்திருக்காராமே, அவரை பார்க்கத்தான் போய்கிட்டு இருக்கேன்.
சாமியாரா? எந்த சாமியாரு?
எல்லா விஷயத்தையும் அப்படியே சொல்லுதாராமே. எங்க வீட்டுக்காரர் தலையில தேங்காய் உழுன்னு சொல்லியிருக்காரு. சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள தேங்காய் உளுந்துட்டாமே. அந்த ஏரியால தென்னை மரமே கிடையாது, அங்க கூட வந்து தேங்காய் உளுந்துருக்கு.
அப்படியே சரி, உங்க வீட்டுக்கார தலையில தேங்காய் விழுந்துட்டாக்கும்.
நம்மளுக்கு அதான் முக்கியம். அந்த சாமி சொன்னதெல்லாம் நடக்கல, அவரை போய் பார்க்க வேண்டாமா?
ஆமா, பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும்ல.
அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன் டி. நீ வாரியா?
வந்துருவேன். கீரைய கை பார்க்கலான்னு உட்கார்ந்தேன், இப்ப எப்படி போட்டுட்டு வர?
கீரை முக்கியமா உன் வாழ்க்கை முக்கியமா? அவர் நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சொல்லுதாராம்.
அப்படியா சேதி? அப்பனா நம்மளுக்கு கீரை முக்கியம் கிடையாது, வாழ்க்கை தான் முக்கியம். நான் இந்த வாரேன்.
போக மாட்டி.
வாங்க போவோம். சாமியார் எங்க இருக்காரு?
எங்க இருக்காருன்னு தெரியல. நம்ம ஊருக்குள்ளதான் இருப்பாருன்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு. இனிமே தான் தேடி கண்டுபிடிக்கணும். வாரியா போய் தேடுவோம்.
வாங்க போய் தேடிருவோம். என்ன பொக்கவாய் தாத்தா இங்க வந்து மீனுக்குட்டி வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கீரு?
ஏம்மா, என் பொண்டாட்டி தாம்மா மீன் வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டா. தினம் அனுப்பி விட்டுருதா. இங்க வந்து பார்த்தா மீனு குட்டி வீட்டிலேயே இருக்க மாட்டேக்கா. நான் இப்படியே காத்து கிடக்க வேண்டியிருக்கு. இப்படி காத்து கடந்து காத்து கடந்தே எனக்கு வயசாயிரும் போல.
இப்போ மட்டும் என்ன இளம துள்ளி விளையாடுதாக்கும்.
என்னம்மா நீ என்னை பார்த்தா என்ன வயசானவ மாதிரியா இருக்கு? நான் இளைஞன்மா.
ஏக்கா, இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இவர் பேசிக்கிட்டே இருப்பாருக்கா. நம்ம சாமியாரை பார்க்க முடியாது, சீக்கிரம் போவோம்.
என்ன டீ சாமியாரு எங்க இருக்காரு? யார் அவரு?
பொக்கவாய் தாத்தா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஊருக்குள்ள புதுசா ஒரு சாமியார் வந்திருக்காராமே, பாய் மேல உட்கார்ந்து குறி சொல்றாரா, எல்லாருக்கும் நல்லது நடக்காமே.
அப்படியாட்டி, எனக்கு தெரியாம இந்த ஊருக்குள்ள எந்த சாமியார் வந்தாரு?
ஏற்கனவே வந்து எல்லாருக்கும் குறி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க தான் தெரியாம இருக்கீங்க.
அது எவன்டி புது சாமியாரு? இரு, நானும் வந்து பாக்கேன்.
சாமியாருன்னு சொல்லக்கூடாது, கன்னத்துல போட்டுக்கோங்க, சுவாமிஜின்னு சொல்லணும்.
பொக்கவாய் தாத்தா, மீன் வாங்கலையா?
மீனா முக்கியம், யார் அந்த சாமியாருன்னு நான் இப்போ பார்க்கணும். அதான் எனக்கு முக்கியம்.
அவர் வாயிலிருந்து அப்படியே விபூதியா கொட்டுதாமே, சந்தனம்லாம் வருதான். அவர் நல்ல சாமியாரா இருக்காரு, அவர் என்ன சொன்னாலும் பழிக்குதான்.
வாங்கடி, அவன் யாருன்னு பார்த்துருவோம். ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட, வாடா நீ வாடா, கையை நல்லா காட்டு, நான் பார்த்து தானே சொல்லுவேன், வாடா.
எனக்கு வேற பாட்டு பாடுங்க.
ஏம்மா, அப்படியெல்லாம் உன் இஷ்டத்துக்கு பாட முடியாதும்மா. நான் ஏற்கனவே பாட்டு பாடி முடிச்சிட்டேன். இங்க கையில எல்லாம் காட்டிட்டு.
ஏ அப்பா, எனக்கு பிடிச்ச பாட்டை பாடுனா தான் என்னையா?
என்ன பாட்டு பாடணும்?
அப்படி போடு அப்படி போடு அந்த பாட்டு பாடுங்க.
ஏம்மா, நேற்று டிவியில கில்லி படம் பார்த்தியோ?
ஆமா நாச்சி, பார்த்தேன்.
உன் இஷ்டத்துக்கு பாட முடியாதும்மா. நான் பாடிட்டேன், கையில எல்லாம் காட்டுது பாரு. இரு சொல்லுதேன்.
சரி சொல்லி தொலைங்க.
உனக்கு எதிர்காலம் நல்லா இருக்கு. உன்னைய புரிஞ்சுக்கிட்ட உன் மேல பாசமா இருக்கிற ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு. அவரை வச்சு நீ நல்லா வாழ பாரு. அந்த மனுஷனை மட்டும் நீ கஷ்டப்படுத்தாத.
இப்போ என்ன நான் அவரை கஷ்டப்படுத்திக்கிட்டா இருக்கேன்?
நீ மாசமா இருக்கம்மா, இப்போ கோவம்லாம் படக்கூடாது, அமைதியா இருக்கணும். அதான் உன் பிள்ளைக்கு நல்லது. சரியா? வீட்டுல சந்தோஷமா இரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ ஊருக்குள்ள வந்து கலகலன்னு இருக்கிற ஆளு. எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இரு.
என் மாமியாரை பற்றி சொல்லுங்க, எத்தனை வருஷம் உயிரோட இருக்கும்?
உன் மாமியார் நீயும் எலியும் பூனையும் மாதிரி தான் இருப்பீங்க. ஆனா உன் மேல உன் மாமியாருக்கு ரொம்ப பாசம் அதிகம். உன் மாமியார் மேலேயும் உனக்கும் பாசம் அதிகம் தான். ரெண்டு பேரும் வெளியே காட்டிக்கிட மாட்டீங்க.
அதெல்லாம் பொய். நான் எதுக்கு அவங்க மேலே பாசம் வைக்க போகிறேன்? அவங்களுக்கு என்னை கண்டாலே ஆகாது.
அதெல்லாம் சும்மாம்மா, பாசம் இல்லாம தான் உங்க மாமியாரை தோலை தூக்கி போட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடனியோ.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் உன் கையில காட்டுதுமா.
என் கையில் காட்டுதா? என் கையில் என்ன வீடியோவா ஓடிக்கிட்டு இருக்கு? எனக்கும் காட்டுங்க பார்ப்போம்.
உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாதுமா, என் கண்ணுக்கு தான் தெரியும். நான் சொல்றது உண்மைதானே?
அதெல்லாம் உண்மை கிடையாது. வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடக்கூடாது. உண்மையை மட்டும் சொல்லணும்.
அதானே, இவங்க மாமியாருக்கு இவளை கண்டாலே ஆவாது, எரிஞ்சு எரிஞ்சு உழுவாங்க. நீங்க என்னடானா மாமியாரும் மருமகளும் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு கதையெல்லாம் கட்டுதீரு. எனக்கு ஒன்று கரெக்டாக சொன்னோன்னு எல்லாருக்கும் சொல்லிடுவோம்னு நினச்சிட்டீரோ?
நாளை இவர்கிட்ட ஜோசியம் பார்க்க மாட்டேன்ப்பா, குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்து விட்டுருவாரு.
ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்ட? என் ஜோசியத்தை குறை சொல்லுதியோ?
கரெக்டாக சொன்னால் நாங்கள் ஏன் குறை சொல்ல போகிறோம்?
ஏம்மா நான் சொல்லி இது வரைக்கும் எதுவுமே நடக்காம இருந்ததே கிடையாதும்மா.
சரி சரி, அடுத்த கையை பாருங்க.
யாருக்குமா பார்க்க?
அண்ணாச்சி நீங்க யாருக்கும் பார்க்க வேண்டாம், பார்த்த வரைக்கும் போதும், இடத்த காலி பண்ணுங்க.
ஏம்மா என் கோவத்துக்கு ஆளாயிராதீங்கம்மா. ஒழுங்க மரியாதையை எல்லாரும் என்கிட்ட ஜோசியம் பார்த்துருங்க.
என்ன எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கீரு?
மரியாதையை சொன்ன பார்க்க மாட்டேங்கிங்க, அதனால தானே மிரட்ட வேண்டியிருக்கு.
ஐ, சுவாமிஜி இங்கே இருக்காரா? சுவாமிஜி வணக்கம். சுவாமிஜி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்னது சுவாமிஜியா?
ஏம்மா நான் சுவாமிஜிலாம் இல்லம்மா, ஜோசியக்காரன்.
சாமி, நீங்கள் வாயிலிருந்து விபூதி சந்தனம்லாம் எடுப்பீங்களாம்ல, எனக்கு கொஞ்சம் சந்தனமும் குங்குமமும் தாரீங்களா?
ஏம்மா யாரும்மா சொன்னது வாயிலிருந்து நான் சந்தனம் குங்குமம்லாம் எடுப்பேன்னு?
இந்த பெரத்தால ஒருத்தி நிக்கல சுடிதார் போட்டுக்கிட்டு, அவ தான் சொன்னா.
ஏம்மா நான் ஜோசியக்காரம்மா, கையில ரேகையை பார்த்து உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். இல்லைன்னா சில நேரம் உங்க மூஞ்சியை பார்த்தோன்னே எனக்கு ஏதாவது ஒன்று தோணும், அதை பத்தி சொல்லுவேன்.
இல்லையே, உங்க வாயிலிருந்து சிவலிங்கம் வரணும், விபூதி வரணும், சந்தனம் குங்குமம்லாம் வரணுமே, எலுமிச்சம்பழம்லாம் வரணுமே.
ஏம்மா நான் என்ன போலி சாமியாராம்மா என் வாயிலிருந்து இதெல்லாம் வர்றதுக்கு?
எல்லாம் வரும்னு இவ சொன்னாளே, ஏன் வரல?
ஏம்மா லூசாம்மா நீங்க ரெண்டு பேரும். நான் ஒன்றும் சாமியார் கிடையாதும்மா, நான் ஜோசியக்காரன்.
அடியே செல்வி, இவர் ஜோசியக்காரங்காரு, உனக்கு எப்படி தெரியும் இவர் வாயிலிருந்து சந்தனம் குங்குமம்லாம் வருதுன்னு?
அது அது கேள்விப்பட்டேன்.
சாமியார் வந்திருக்காருன்னு உன்கிட்ட சொன்னதே நான். பிறகு எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியும்? யார் சொல்லி நீ கேள்விப்பட்ட?
அதானே யாருமே சொல்லலையே, அப்போ மன பிராந்தின்னு நினைக்கேன். ஜோசியக்கார சாமியாராக்கி மரத்தடியில உட்கார வச்சு துட்டு வசூல் பண்ணிடுவாளுங்க போல.
டேய், இங்க எவன்டா எனக்கு தெரியாம ஊருக்குள்ள வந்த புது சாமியாரு?
முருகேசா, இங்க சாமியாரே கிடையாது, ஒரு ஜோசியக்காரன் தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவன் பேரு பாய் ஜோசியரா, பாயில உட்காந்து ஜோசியம் சொல்லுவானா.
அப்படியா மங்கம்மா, சரி சரி, நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
ஏம்மா, யாரை வேணாலும் நம்புங்க. இந்த சுடிதார் போட்டுட்டு ஒருத்தி நிக்கா பாத்தீங்களா? இவளை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. இவ கூடவே இருந்து குழி பறிக்கிறதுல கில்லாடி.
என்னையா சோசியக்காரே, நானும் போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னைய பத்தி என்ன சொல்லுதீரு? நான் என்ன கூட இருந்து குழி பறிக்கிறவளா? என்னைய பார்த்தா சண்டைக்காரி மாதிரியே தெரியுது.
ஆமாம்மா, அப்படித்தான் தெரியுது.
உன்னைய உயிரோட விட்டா தானே என்னைய பத்தி ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு அலைவீரு. இன்னைக்கு உன் கதையை முடிச்சிருவேன்.
கூட இருக்கிறவளுக்கு பச்சை தண்ணி கொடுக்கவே நீ 1000 தடவை யோசிப்ப. நீ ஏம்மா என் கதையை முடிக்க போற?
தண்ணி கொடுக்கத்தானே யோசிக்கணும், கதையை முடிக்க எதுக்கு யோசிக்கணும்? என்னையா எந்திரிச்சிட்டீரு, பயமா இருக்கோ?
யாருக்குமா பயம்? எனக்கெல்லாம் உன்னைய பார்த்து பயம் கிடையாது.
நல்லா இருக்கிற ஊருக்குள்ள வந்து சண்டை இழுத்து விட்டு பயங்காட்டி விட்டுட்டு போ பாக்கீரோ?
சுவாமிஜி, என்ன பாய சுருட்டிட்டு கிளம்பிட்டீங்க? என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க.
அந்த சுடிதார் போட்ட பொம்பளை கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுதா? என்னையே எல்லாரும் கிண்டல் அடிச்சிட்டீங்கல்ல. பாருங்க, உங்க ஊர்க்காரங்க எல்லாருக்கும் மொத்தமா கொரோனா வரப்போகுது. போடா போடா, பல கொரோனாவை பார்த்தவங்க நாங்க. கொரோனா மட்டும் இல்லை, மலேரியா, டெங்கு, டைஃபாய்டு, காலரா ஒன்றும் எங்களை ஒன்றும் செய்யாது.
பயப்புள்ள ஜோசியம் சொல்லுதான்னு இவ்வளவு நேரம் பொய் சொல்லி எல்லாரும் ஏமாத்திக்கிட்டுல இருந்திருக்கான்.
அப்போ எங்க வீட்டுக்காரு மண்டையில தேங்காய் உளுந்துச்சே, அது எப்படி?
இந்தா தேங்காய் வந்து உளுந்துட்டுல.
அட கடவுளே!
என்ன இளிச்சக்கா, அதான் நம்ம ஜோசியம் பார்க்கல, ஏன் பயப்படுதீங்க? லட்சுமி, நம்ம ஜோசியம் பார்க்கல, ஆனா ராதா ஜோசியம் பார்த்தாலே. ராதா ஜோசியம் பார்த்தோன்னே இந்த மனுஷன் என்ன சொன்னாரு? குடிகாரனுங்க ரெண்டு பேரையும் போட்டு அடிக்க சொன்னார்ல, அவ போய் அடிச்சிருப்பாளே. அட ஆமா இளிச்சக்கா, அது மறந்தே போயிட்டே. இளிச்சக்கா தப்பா நினைக்காதீங்க, நீங்க சொன்ன மாதிரியே உங்க வீட்டுக்கார கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டேன். ஒரு மூடியையும் போட்டு மூடிட்டேன். செத்துட்டாருன்னு நினைக்கேன். போலீஸ் விரட்டிக்கிட்டு வருது, எல்லாரும் ஓடுங்க.